சாத்தான்குளத்தில் காவல்துறையினால் லாக்கப் படுகொலை செய்யப்பட்ட ஜெயராஜ் மற்றும் பென்னிக்ஸ் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட காவல்துறை கைதிகளுக்கு அரசு பணி பயன்களை நிறுத்த கோரியும் நீதிமன்ற விசாரணையை விரைந்து முடித்து குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டுமென 10 ரூபாய் இயக்கம் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் டாக்டர் நல்வினை விஸ்வராஜு தலைமையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நீதி கேட்டு போராட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் குபாஸ்கர், சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கோ திருமுருகன், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் we Kirupanandan, தேசிய மக்கள் சக்தி கட்சித் தலைவர் ML Ravi, மது ஒழிப்பு போராளி சுந்தர், காவல்துறையால் கொலை செய்யப்பட்ட ஜெயராஜ் அவர்களின் மகள் பெர்லின் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் 100க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நீதி கேட்டு போராட்டம் நடத்தினர்.
சாத்தான்குளத்தில் காவல் நிலையத்தில் காவல்துறையால் 2 அப்பாவிகள் இரவு முழுவதும் அடிக்கப்பட்டு ஆசன வாயில் லத்தி நுழைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் மனித உரிமை மீறல் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த படுகொலை நிறைவடைந்து இன்றோடு 5 ஆண்டுகள் நிறைவடைகின்றது. இன்று வரை இவர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைக்கவில்லை. தமிழக அரசாங்கம் கொலை குற்றவாளிகளுக்கு, சிறையில் இருக்கக்கூடிய இரட்டை கொலை காவல்துறை சார்ந்த குற்றவாளிகளுக்கு இன்று வரை சம்பளம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றது, படிக்காசு வழங்கி கொண்டிருக்கின்றது. சிறையில இருந்து போன இரட்டை கொலை குற்றவாளிக்கு அவருடைய குழந்தைகளுக்கு கருணை பள்ளி வேலை கொடுத்திருக்கின்றது. இதனை சமூக ஆர்வலர்கள், மனசாட்சி உள்ளவர்கள் கண்டித்து முதற்கட்டமாக நீதி கேட்டு இங்கே போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசாங்கம் உடனடியாக சாத்தான்குளம் குற்றவாளிகளுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக கடுமையான, மிக கடுமையான தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உடனடியாக காவல்துறை சார்ந்த குற்றவாளிகள் மீது, இரட்டை கொலை குற்றவாளிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவர்களை காவல்துறை பதவியிலிருந்து நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து பண பயன்களையும் சட்டப்பூர்வமாக தடுத்து நிறுத்த வேண்டும். இதன் மூலம் இனிமேல் காவல் நிலையத்தில் எந்த அப்பாவி மக்கள் துன்புறுத்தப்பட்டாலும் மிக கடுமையான தண்டனை காவல்துறை சார்ந்தவர்களுக்கு கிடைக்கும் என்கின்ற எச்சரிக்கையினை தமிழக அரசாங்கம் சட்டப்பூர்வமாக வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை பாதிக்கப்பட்டவர் சார்பாகவும் சமூக ஆர்வலர் சார்பாகவும் முன்வைக்கின்றோம்.
எந்த தப்பும் பண்ணாம எங்க அப்பாவையும் அண்ணனையும் அடிச்சு கொன்னு இழுத்துட்டு போய் எந்த ஒரு பொய் குற்றச்சாட்டுலாம் போட்டு இழுத்துட்டு போய் அவங்கள அடிச்சு ரொம்ப கொடுமைப்படுத்தி ஒரு மனுஷ நேயமே இல்லாம மனசாட்சி கூட இல்லாம எங்க அப்பா அண்ணனையும் கொன்னுட்டாங்க. அடிச்சு கொன்னு 5 வருஷம் ஆயிட்டு. இந்த வருஷம் எங்களுக்கு நீதி கிடைச்சிரும் நாங்க நினைச்சோம். இன்னும் எங்களுக்கு நீதி கிடைக்கல. நீதிக்காக நாங்க காத்துட்டு இருக்கோம். நாங்க நீதிமன்றத்துல நீதிக்காக நாங்க போய் கேட்டுட்டு பாக்குறதுக்கு நாங்க போறப்போ எங்களுக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குது. நீதிக்காக நாங்க காத்திருக்கிறோம். அப்ப வந்து எங்களுக்காக அங்க உள்ள குற்றவாளிகளை நாங்க பார்க்கும்போது அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ண குற்றவாளிகள் அவங்களுக்கு அங்க உள்ள எஸ்கார்ட் போலீஸ்லாம் சல்யூட் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு 75% இன்னும் பிழை ஊதியம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான காவல்துறையில இருந்து அவங்களால அவங்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு நீதி சீக்கிரமா கிடைக்கிறதுனால தான் அவங்களுக்கான தண்டனை கிடைக்கும். அதுதான் எங்களுக்கு ஒரு சமாதானமாகவும் இருக்கும்.